ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம், பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். நம்ம அரிசி மாவும் முட்டையும் தான் வச்சு செஞ்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக தான் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்ககிட்ட குடமிளகா இல்லைன்னா பச்சை மிளகாயை விதையை நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. குடமிளகா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்காயமும் குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. குடமிளகா வெங்காயம் எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வடை போகிற வரைக்கும் ஒரு கிண்டி கொடுத்துட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கினீங்கன்னா மசாலாவோட பச்சை வடை போய் வதங்கி வந்துடும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணியிலே மசாலா எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 3 முட்டையை வெவிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் மசாலாவோட கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேகணும்னு அவசியம் கிடையாது, நம்ம வேக வச்சு தான் எடுத்து வச்சிருக்கோம். பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கோங்க. மாவு ரெடி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 1.5 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுக்குறது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு சூடாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் சூடாக சேர்க்கும் போது மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ஆவி வெளில போகாமல் மூடி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே மாவு கொஞ்சம் லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு குறைஞ்சிரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு எந்த அளவுக்கு நல்லா ஆறி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். குழைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், பொடி சேர்த்து கொடுத்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்து பண்ணும்போது அதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு மாவை கை வச்சு இந்த மாதிரி குழச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம குழச்சி எடுத்த மாவுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு முழு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் உருட்டிக்கோங்க. நீங்கள் உருட்டு எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கை வச்சு இது இருக்கு பாருங்க, நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிடிச்சி எடுத்த பிறகு நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இதை கும்பலாக இது மாதிரி கூட்டி நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டு கும்பலாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக உருட்டுறதுக்கு வந்துடும். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. விரிசல் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டிட்டு கை வச்சு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு இட்லி ஷேப்பில் இருக்கும் நமக்கு. இந்த இருக்கு பாருங்க, இருக்கிறது எல்லாமே இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற ஒவ்வொரு உருண்டையும் நல்லா பிடிச்சி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நம்ம மசாலாவோட நல்லா சேர்த்து பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ இது வேக வைக்க ரெடி ஆயிடுச்சு. வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு எந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி நம்ம இடியாப்பமெல்லாம் வைப்போம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பிளேட்டை உள்ள இறக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க ஒரு ஒரு பவுலும் இந்த மாதிரி இறக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா உடையாம எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இப்போ இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து கொடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வேக வச்சு மாற்றி வச்சுருக்கோம்ல கொழுக்கட்டை, இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் இந்த மாதிரி சேர்த்துருந்தா இன்னும் நல்லா சாஃப்டாக இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு சைடு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி திருப்பி சேர்த்துட்டு இன்னொரு சைடும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இப்போ பாருங்க, திருப்பி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். நம்ம ஹெல்த்தியாக தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.